மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறும் குஜராத் உட்பட 10 மாநிலங்களில் உள்ள 94 தொகுதிகளில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. கடந்த மாதம் 19ஆம் தேதி 102 தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவும், 89 தொகுதிகளுக்கு 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற்றது. இந்நிலையில் குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட 10 மாநிலங்களில் உள்ள 94 தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வருகிறது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் தனியார் பள்ளி ஒன்றில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் பிரதமர் மோடி வாக்களித்து தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் திரண்டு வந்து வாக்களித்து ஜனநாயக திருவிழாவை கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே வாக்குச்சாவடியில் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தனது குடும்பத்தினருடன் சென்று வாக்கினை பதிவு செய்தார். கர்நாடக மாநிலம் குல்பர்கா மாவட்டம் கலபுர்கிரியில் உள்ள வாக்குச்சாவடியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வாக்கினை பதிவு செய்தார். பாஜகவை சேர்ந்த கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை ஹவேரி பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். ஹூப்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் நடுவண் அமைச்சர் பிரகலாத் ஜோஷி வாக்கினை பதிவு செய்தார். மகாராஷ்டிரா மாநிலம் பராமதி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் வாக்களித்தார். அதே வாக்குச்சாவடியில் அம்மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவாரும் குடும்பத்துடன் சென்று வாக்கினை பதிவு செய்தார். அஸ்ஸாம் மாநிலம் தூப்ரிகாட் பகுதியில் வசிக்கும் மக்கள் படகுகள் மூலம் ஆற்றை கடந்து சென்று தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். 11 மணி நிலவரப்படி மேற்கு வங்க மாநிலத்தில் 32.82 விழுக்காடும், குஜராத் மாநிலத்தில் 24.35 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதேபோல் மகாராஷ்டிராவில் 18.18 விழுக்காடு வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் 26.12 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன.